சர்வதேசத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுக்கும் நிலத்திருடர்களுக்கும் எதிர்பாராத பேரதிர்ச்சியை வழங்கிய ஹமாஸ் தரப்பினர். இனி gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பேனாவுக்கு பதிலாக துப்பாக்கியே இருக்கப் போகின்றது. நாங்கள் இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்து மிகப்பெரிய தவறை செய்துவிட்டோம் என புலம்பி திரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தளபதிகள். சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய விசேட உரையும் யுத்த தந்திரங்களும். சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையினாலும் எச்சரிக்கையினாலும் கோபமடைந்து விரக்தி அடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள். அதே போன்று சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையினால் ஈரானினுடைய தாக்குதல் திட்டம் கசிவடைந்து விட்டதா? ஒரு வாரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை அரசு உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த பதற்றத்தையும் பயத்தையும் விரக்தியையும் கோபத்தையும் மேலும் வலுவடைய செய்யும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்திருந்தார். மேலும் இந்த உரையினுடைய சுருக்கத்தினை நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். எங்களுடைய மூத்த தலைவர்களை குறிவைப்பது எங்களின் உறுதியையும் பலத்தையும் தொடரும் தீர்மானத்தையும் பாதிக்காது. தளபதி ஃபுவாட் ஷுகுர் அவர்களுடைய தியாகம் ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். ஆனால் இந்த இழப்புகள் நம்மை அசைக்கவோ அல்லது நிறுத்தவோ இல்லை. மாறாக நாங்கள் இந்த போரினுடைய அடுத்த கட்டத்திற்குள் நுழைந்திருக்கின்றோம். இந்த போரினுடைய அடுத்த கட்டத்தையும் ஆரம்பித்திருக்கின்றோம். நெட்டன்யாஹு gaza விலே யுத்த நிறுத்தத்தினை விரும்பவில்லை. மேலும் gaza மக்களிடம் பெறுவதற்காக அனைத்து முயற்சிகளையும் நெட்டன்யாஹு மேற்கொண்டு வருகின்றார். தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான அமெரிக்காவின் பாதுகாப்பு மிகவும் குறைவடைந்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அமெரிக்காவின் பாதுகாப்பு முன்பு இருந்ததை போன்று வலிமையாகவும் மதிப்புமிக்கதாகவும் தற்போது இல்லை என்பதனை நெட்டன்யாஹு உணர்ந்து கொள்ள ஆரம்பித்துள்ளார். ஈரானும் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் படுகொலைகளுக்கு பதிலளிப்பதை பற்றி பேசிய போது அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக பாதுகாப்பதாக உறுதிப்படுத்தியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமெரிக்காவையும் மேற்குலக நாடுகளையும் தான் பாதுகாப்பாக நம்பியுள்ளது. ஏனென்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளினால் அவர்களையே பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் அவர்களுடைய மக்களையே பாதுகாக்க முடியவில்லை. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முன்பு இருந்ததை போன்று வலுவாக இல்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அதனுடைய கட்டமைப்புகளும் முழுமையாக வலுவிழந்து போய்விட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் பிராந்தியத்திலே பலம் வாய்ந்த இராணுவத்துடன் போரிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்போது ஈரானினுடைய ஹிஸ்புல்லாவினுடைய பதிலுக்கு பயந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மேற்கத்தைய நாடுகளுடைய உதவிகளை நம்பியுள்ளது, அமெரிக்காவினுடைய உதவிகளை நம்பியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ராடர்கள் மற்றும் அமெரிக்க செயற்கைக்கோள்கள் தற்போது உச்ச எச்சரிக்கையில் இருக்கின்றன. பிராந்தியத்திலே அமெரிக்க படைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை இராணுவமும் உச்ச எச்சரிக்கையில் இருக்கின்றது. ஆனால் இன்று எங்களுடைய ட்ரோன்கள் ஆக்கிரமிப்பின் மேற்கு பிரதேசமான நஹரியா பிரதேசத்தை அடைந்துள்ளன. மேலும் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நெட்டன்யாஹூ மற்றும் அவர்களுடைய உண்மையான திட்டம் ஜோர்டானை பலஸ்தீனியத்திற்கு மாற்று தாயகமாக மாற்றுவதுதான். பலஸ்தீனிய மக்களை எப்படியாவது இடம்பெயரச் செய்து அவர்களை ஜோர்டானில் குடியமர்த்துவதுதான், ஜோர்டானை அவர்களுடைய மாற்று தாயகமாக மாற்றுவதுதான் நெட்டன்யாஹுவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய முக்கியமான திட்டமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அச்சுறுத்தல்களை மணலில் தலைகளை புதைப்பதன் மூலமும் புயலில் இருந்து காப்பதன் மூலமும் எதிர்கொள்ள முடியாது. ஏனென்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி சிவப்பு கோடுகள் இல்லாமல் போராடுகின்றான். சர்வதேச சட்டத்தையும் மீறி சிவப்பு கோடுகள் இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி போராடுகின்றான். எனவே தற்போது தேவைப்படுவது தயக்கம் இல்லாமல் விட்டுக் கொடுக்காமல் எல்லா விதமான தடைகளையும் உடைத்து எதிர்ப்பை தொடர்வதுதான். தற்போது நாங்கள் அடிவானம் கொண்ட ஒரு போரில் இருக்கின்றோம். தெஹ்ரானில் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஈரான் போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. அதே போன்று லெபனானில் உள்ளவர்கள் உண்மையான ஆபத்தினையும் புரிந்து கொள்ள வேண்டும். லெபனானிலே இருக்கக்கூடிய சில சூழ்ச்சியாளர்கள் போரிலே எதிர்ப்பு வெற்றி பெறும் போது அவர்களுடைய பயத்தை வெளிக்காட்டுகின்றார்கள். இதற்கு பதிலாக எதிரியின் வெற்றியை கண்டு பயப்படுங்கள் என நான் அவர்களிடம் கூறுகின்றேன். லெபனானில் எங்களை ஆதரிக்காதவர்கள் எங்களுடைய முதுகில் குத்த வேண்டாம் என்றும் எங்களுக்கு எதிரான உளவியல் போரில் பங்கேற்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். ஹிஸ்புல்லா, ஈரான் மற்றும் யமன் தரப்பினர் பதிலடி தாக்குதல்களை நடத்துவதற்கு கடமைப்பட்டுள்ளனர். மேலும் நாங்கள் இந்த யுத்த களத்திலே தைரியம் மற்றும் ஆலோசனைகளுடன் செயற்படுகின்றோம். யுத்த களத்தில் தந்திரமாக காய்களை நகர்த்தி பொறுப்புடன் செயற்பட்டு வருகின்றோம். மேலும் எங்களுடைய பதிலடிக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரி ஒரு வாரமாக காத்துக் கொண்டிருக்கின்றான். இது அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையினுடைய ஒரு பகுதியாகும். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முப்பத்தி நான்கு வருடங்களாக பாடுபட்டு சில முக்கியமான நிறுவனங்களையும் அமைப்புகளையும் உருவாக்கியுள்ளது. முப்பத்தி ஒரு பில்லியன் மதிப்புள்ள இரசாயன தொழிற்சாலைகளையும் எழுபத்தி ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள தொழில்நுட்ப தொழிற்சாலைகளையும் ஒன்பது புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள மின் உற்பத்தி நிலையங்களையும் பன்னிரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள உணவு உற்பத்தி நிலையங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டமைத்துள்ளது. முப்பத்தி நான்கு வருடங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான கட்டமைப்புகளை நாங்கள் ஒரே மணித்தியாலத்தில் முழுமையாக அழித்து விடுவோம். இறைவனின் உதவியுடன் இதற்கான எல்லா விதமான திறன்களும் எங்களிடம் காணப்படுகின்றன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியை பாதுகாப்பதற்காக பல தூதர்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காகவும் அழுத்தங்களை வழங்குகின்றார்கள். காசாவிலே பலஸ்தீனிய பெண்களும் பலஸ்தீனிய குழந்தைகளும் பொதுமக்களும் கொல்லப்பட்டதை கண்டிக்காத இந்த வெட்கமற்றவர்கள் இவ்வாறான அழுத்தங்களை எங்களுக்கு வழங்குவதில் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இறைவன் நாடினால் தனியாக இருந்தாலும் சரி, அச்சிலே இருந்தாலும் சரி, எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும். அத்தோடு இது ஒரு மிகப்பெரிய போராகும். இந்த போரிலே இரத்தம் விலை மதிப்பற்றது மற்றும் அன்பானதாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி லெபனான் மற்றும் ஈரானுடன் தீவிரமான போரை தேர்ந்தெடுத்துள்ளார். இதற்கமைவாக எங்களுடைய பதில் வருகின்றது. வலுவான தீர்க்கமான தாக்கத்திறன் கூடிய எங்களுடைய பதில் வருகின்றது. எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இரவும் பகலும் உள்ளன. மேலும் நாங்கள் போர்க்களத்திலே காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய இந்த உரையின் மூலமாக சில முக்கியமான விடயங்களையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரானிய தரப்பினரும் ஏனைய முனைகளும் தந்திரமாக காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். மேலும் தந்திரமாகவும் வெற்றிகரமாகவும் ஒரு மிகப்பெரிய உளவியல் போரையும் நடத்தி வருகின்றார்கள். ஒரு வாரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காத்திருப்பது மிகப்பெரிய தண்டனை என குறிப்பிட்டிருப்பது உளவியல் போரினுடைய பகுதியாகும். அதே நேரம் இந்த உளவியல் போரையும் யுத்த களத்தினையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக பேசக்கூடிய சில ஊடகங்கள் வேறு விதமாக சித்தரிப்பதற்கு முயற்சி செய்கின்றன. உண்மையிலேயே ஒரு வாரமாக மேற்கொண்டு வரக்கூடிய இந்த உளவியல் போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய கோபத்தினை அதிகப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுடைய விரக்தியை அதிகப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பயத்தையும் பதற்றத்தையும் அதிகப்படுத்தியுள்ளது. எனவே இதனை தாங்கிக் கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் புலம்புவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர் ஸ்மோட்ரிச் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார். நாங்கள் அவசரமாக சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை படுகொலை செய்ய வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர் ஸ்மோட்ரிச் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அமைச்சர்கள் கருத்துக்களை வெளியிடுவதாக இருந்தால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய உரையானது எவ்வளவு தாக்கத்தினையும் கோபத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தி இருக்கும் என்பதனை நீங்களே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதே போன்று தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஊடகங்களுக்கும் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையானது மிகப்பெரிய விரக்தியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒரு வாரமாக மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த உளவியல் போரினால் அவர்கள் முழுமையாக விரக்தி அடைந்து விட்டார்கள். அடுத்து நான் முன்னைய காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய மத்திய கிழக்கு யுத்த களமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினால் உருவாக்கப்பட்ட களமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி படுகொலைகளை மேற்கொண்டு எதிரியினுடைய களத்தினை உருவாக்கியுள்ளார். எதிரியினுடைய இந்த களத்தில் தான் தற்போது ஈரானிய தரப்பினர் பதிலடி தாக்குதல்களையும் மேற்கொள்ளப் போகின்றார்கள். மேலும் இது ஈரானிய தரப்பினருக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்றும் முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே இந்த சவால்களை வெற்றி கொள்வதற்காகவே தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யெமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஈரானிய தரப்பினரும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எல்லா விதமான காய் நகர்த்தல்களையும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். தற்போதைய யுத்த களத்தில் எதிரியின் மீது பதிலடி தாக்குதல்களை மாத்திரம் மேற்கொள்வது மிகப்பெரிய பலமல்ல. எதிரியினுடைய களத்திலே சிக்கிக் கொள்ளாமலும் எதிரியினுடைய வலையிலே சிக்கிக் கொள்ளாமலும் எதிரியை தங்களுடைய வலையில் சிக்க வைப்பதுதான் இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பலமாகும். இதற்கமைவாகவே தற்போது பலஸ்தீனிய ஆதரவு முனைகள் முழுமையாக செயற்பட்டு வருகின்றன. அதே போன்று சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முப்பத்தி நான்கு வருடங்களாக கட்டமைத்து வரக்கூடிய மிக முக்கியமான நிறுவனங்களையும் தொழிற்சாலைகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு அவற்றினை நாங்கள் ஒரு மணித்தியாலத்திற்குள் தரைமட்டமாக்கி விடுவோம் என ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மேலும் இவ்வாறு சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நிறுவனங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ இலக்குகள் அல்ல. மேலும் இவை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்களுடன் சம்பந்தப்படக்கூடிய இலக்காகும். மேலும் இதுவும் ஒரு உளவியல் யுத்தத்தினுடைய மிக முக்கியமான பகுதியாகும். அதே போன்று சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் நாங்கள் தனித்தனியாகவோ அல்லது ஒருமித்தோ தாக்குதல்களை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டிருந்தார். இதைத்தான் கடந்த ஒரு வாரமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு தலைமைகளும் குறிப்பிட்டு வருகின்றார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஈரானிய தரப்பினரும் ஒன்றிணைந்து தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் அல்லது முதலில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு ஈரானிய தரப்பினர் இரண்டாவதாக தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என அமெரிக்க தரப்பினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரும் ஆய்வுகளை நடத்தி கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இதைத்தான் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களும் வெளிப்படையாக கூறியிருந்தார். மேலும் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஈரானுடைய எந்த திட்டம் தொடர்பாகவும் எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஆனால் கோபத்தாலும் விரக்தியினாலும் புலம்பி திரியக்கூடிய சில ஊடகங்கள் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையின் மூலமாக ஈரானுடைய திட்டங்கள் அனைத்தும் கசிந்து விட்டது என செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். தற்போது இருக்கக்கூடிய யுத்த களத்தின் யதார்த்தத்தை கூட புரிந்து கொள்ள முடியாதவர்களால் தான் இவ்வாறான செய்திகளை வெளியிட முடியும். ஏற்கனவே ஈரானிய தரப்பினர் தெளிவாக கூறிவிட்டார்கள், நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பதிலடி தாக்குதல்களை வழங்குவோம். எங்களுடைய இறையாண்மையை மீறியதற்காக இஸ்மாயில் ஹனியா அவர்களை ஈரானிய மண்ணிலே படுகொலை செய்ததற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிற்கு நாங்கள் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வோம். மேலும் எங்களுடைய சிவப்பு கோடுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீறியதை போன்று நாங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சிவப்பு கோடுகளை மீறி தாக்குதல்களை மேற்கொள்வோம். இதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி தற்போது உருவாக்கி இருக்கக்கூடிய யுத்த களத்திற்கான பதிலடி தாக்குதலாகும். ஆனால் ஈரானிய தரப்பினருடைய இந்த பதிலடி தாக்குதலுக்கு பிறகு அடுத்த கட்ட நகர்வுகள் தீர்மானிக்கப்படும். ஈரானின் பதிலடி தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடுமையான பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளுமாக இருந்தால் இந்த யுத்த களமானது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இதற்கு பிறகுதான் ஈரானிய தரப்பினரும் ஏனைய முனைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி உருவாக்கி இருக்கக்கூடிய களத்தினை உடைத்தெறிந்துவிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்காக தனியான களத்தினை உருவாக்குவார்கள். இவ்வாறு தான் யுத்த களத்தினுடைய தந்திரங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானின் பதிலடி தாக்குதலுக்கு பிறகு ஈரானுடனான முழுநீள போரை எதிர்பார்க்கின்றது. இதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உருவாக்கி இருக்கக்கூடிய களமாகும். ஆனால் ஈரானிய தரப்பினரும் பலஸ்தீனிய முனைகளும் லெபனானிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான களத்தினை உருவாக்கப் போகின்றார்கள். அதாவது தற்போதைய சூழ்நிலையில் ஈரானை விட ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முந்திக் கொள்ளப் போகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அதிகளவான வழிகளை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா ராணுவத்தினரை மேற்கொள்ளப் போகின்றார்கள். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்துடனான முழுநீள போரொன்றினை சந்திக்க வேண்டி ஏற்படும். இதைத்தான் நான் முன்னைய காணொலிகளிலும் குறிப்பிட்டிருந்தேன். கடந்த முன்னூறு நாட்களுக்கு மேலாக காசாவிலே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இரண்டு கால்களையும் துண்டித்து விட்டார்கள். இரண்டாவது கட்டத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டு கைகளையும் முழுமையாக துண்டித்து விடுவார்கள். மூன்றாவது கட்டத்திலே அனைவரும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலையை துண்டித்து விடுவார்கள். எனவே இந்த திட்டத்திற்கு அமைவாகத்தான் பலஸ்தீனிய போராளிகளும் ஏனைய தரப்பினரும் செயற்பட்டு வருகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு ஹமாஸினுடைய செயல்பாட்டு தலைவராக காலித் மிஷல் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். மேலும் ஹமாஸினுடைய நிர்வாக கட்டமைப்பும் ஷூரா சபையும் ஒன்றிணைந்து விரைவாக புதிய தலைவரை தெரிவு செய்வோம் என நேற்றைக்கு முன்தினம் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இதற்கமைவாக தற்போது ஹமாஸினுடைய நிர்வாக கட்டமைப்புகளும் ஷூரா சபையும் ஒன்றிணைந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டு விதிமுறைகளுக்கு அமைவாக ஹமாஸினுடைய புதிய தலைவரை நியமித்துள்ளார்கள். அதாவது ஹமாஸினுடைய புதிய தலைவராக யஹ்யா சின்வர் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். காசாவினுடைய யுத்த களத்திலே ஹமாஸினுடைய இராணுவ தலைவராக இருக்கக்கூடிய யஹ்யா சின்வர் அவர்களை தற்போது ஹமாஸினுடைய அரசியல் தலைவராகவும் தெரிவு செய்துள்ளார்கள். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு காலித் மிஷல் அவர்களோ அல்லது ஹமாஸினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர்களோ இந்த பதவியை பொறுப்பேற்பார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நம்பியிருந்தது. ஏனென்றால் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர்கள் அனைவரும் கத்தார் மற்றும் லெபனான் போன்ற நாடுகளிலேயே இருக்கின்றார்கள். மேலும் ஹமாஸினுடைய அரசியல் தலைமையகமும் கத்தாரில் தான் காணப்படுகின்றது. எனவே காசாவை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரை தான் ஹமாஸ் தரப்பினர் புதிய தலைவராக தெரிவு செய்வார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நம்பியிருந்தது.
இப்படியான நிலைமையில் தான் ஹமாஸ் தரப்பினர் யஹ்யா சின்வர் அவர்களை ஹமாஸினுடைய தலைவராக தெரிவு செய்துள்ளார்கள். மேலும் ஹமாஸினுடைய தலைவராக யஹ்யா சின்வர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய தலையீடியாகவும் மாறியுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து வேலை திட்டங்கள், மேலும் gaza வின் யுத்த களத்திலே முன்னூற்றி ஐந்து நாட்களுக்கு மேலாக பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்கள் அனைத்துக்கும் பின்னால் யஹ்யா சின்வர் அவர்களே இருக்கின்றார். gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை ராணுவத்திற்கு எதிராக அனைத்து விதமான யுத்த தந்திரங்களையும் யஹ்யா சின்வர் அவர்களே செயற்படுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை கோலை ராணுவம் கடந்த முன்னூற்றி ஐந்து நாட்களாக gaza வின் யுத்த களத்தில் யஹ்யா சின்வரை தேடி வருகின்றது. gaza முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவினாலும் யஹ்யா சின்வர் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு நாங்கள் யஹ்யா சின்வருடைய சுரங்கப்பாதையை சுற்றி வளைத்து விட்டோம், யஹ்யா சின்வருடைய வீட்டை சுற்றி வளைத்து விட்டோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு செய்திகளை வெளியிட்டிருந்தது. இவ்வாறு செய்திகளை வெளியிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஓரிரு நாட்களுக்குள் யஹ்யா சின்வர் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை மாத்திரமே கண்டுபிடித்திருந்தது. மேலும் யஹ்யா சின்வர் தற்போது gaza வின் எந்த பிரதேசத்தில் இருக்கின்றார் என்பது கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தெரியாது. அத்தோடு இந்த செய்தி வெளியானதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் புலம்புவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் புலம்புவதற்கு ஆரம்பித்து விட்டன. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் அவர்களுடைய புலம்பல்களை வெளியிட்டிருந்தார்கள். மேலும் இந்த புலம்பல்கள் தற்போதைய சூழ்நிலையில் காதுகளுக்கு இனிமையாகவும் இருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான இராணுவ ஆய்வாளர் ஹெவி ஐசச்சோஃப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மிகவும் பயங்கரமான வலிமையான தலைவரை ஹமாஸ் தரப்பினர் தெரிவு செய்து விட்டார்கள் என இவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தெற்கு தளபதி அவருடைய சமூக ஊடக வலைத்தளத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்து மிகப்பெரிய தவறை செய்துவிட்டோம். இதனால் தற்போது யஹ்யா சின்வர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு விட்டார். இப்படியானதொரு நிலைமை ஏற்படும் என நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தெற்கு தளபதி அவருடைய சமூக ஊடக வலைத்தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். நெட்டன்யாஹு இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்து மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டார் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே போன்று ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தலைவர்களை படுகொலை செய்வதனால் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை மற்றும் இயக்கத்திலும் எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை என்பதனை உறுதி செய்வதற்காகத்தான் யஹ்யா சின்வர் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்ததற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பதிலடியாகத்தான் யஹ்யா சின்வர் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மேலும் யஹ்யா சின்வர் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிக முக்கியமான செய்தியை வழங்கியுள்ளது. மேலும் gaza வின் யுத்த களத்தில் அனைவரும் யஹ்யா சின்வருடைய தலைமைக்கு பின்னால் ஒருங்கிணைந்துள்ளார்கள் என்கின்ற மிக முக்கியமான செய்தியையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று யஹ்யா சின்வர் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவே அமைந்திருக்கும் என்றும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இப்படியான சூழ்நிலையில் தலைவராக யஹ்யா சின்வர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த சர்வதேசத்திற்கும் பேரதிர்ச்சியான விடயமாகவே மாறியுள்ளது. யாருமே எதிர்பார்க்காத மிக முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இதற்கு பிறகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் யஹ்யா சின்வருடைய தலைமையின் கீழ் தான் நடைபெறப் போகின்றது. நெட்டன்யாஹு இதற்கு பிறகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் யஹ்யா சின்வர் அவர்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இவ்வளவு நாளாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் நெட்டன்யாஹு பேனாவை பார்த்திருப்பார். ஆனால் இதற்கு பிறகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் நெட்டன்யாஹு துப்பாக்கியை பார்ப்பார் என பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே தற்போது யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பேனாவுக்கு பதிலாக துப்பாக்கி களமிறக்கப்பட்டுள்ளது.
எனவே தற்போது காசாவின் யுத்தகலத்தில் மிக முக்கியமான நகர்வுகளும் எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த காணொலியை நான் விரைவாக பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.